அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். ஆஹ் இன்னைக்கு வந்து ஹாப்பி நியூ இயர் வந்து கொண்டாட போறோம். உண்மையா என்னோட ராசிப்படி இன்னைக்கு தான் என்னோட பிறந்த நாள். ஆனா நான் கேக் வெட்ட மாட்டேன், வேற யாராவது தான் வெட்ட சொல்றேன். ஏன்னா நம்ம கலாச்சாரப்படி பிறந்த நாளுக்கு கேக் வெட்டக்கூடாது. ஸோ இந்த வருஷம் தான் இதை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். என்னன்னா என்னோட ராசி இப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஆஹ் சரி, இந்த இப்ப நம்ம வந்து எல்லாரும் எங்க பணியாளர்கள்ட்ட வந்து ஒரு விஷயம் கேட்டேன், எல்லாரும் எப்படி இருந்தீங்க என்னன்னா, எல்லாரும் ஃபர்ஸ்ட் எல்லாம் எது ஏதோ சொல்லுவாங்க, இப்ப எல்லாம் ரொம்ப தெளிவா பேசுறாங்க. அது என்கிட்ட ரொம்ப தெளிவா பேசுறாங்க. கஷ்டப்பட்டீங்களா? இல்லவே இல்லைங்க மேடம். சந்தோஷம் இல்லைங்களா? ஓ சந்தோஷமா இருந்தோம் அப்படிங்கிறாங்க. ஆனா சந்தோஷத்தை எந்த நேரமும் அனுபவிச்சவங்களும் யாரும் கிடையாது, கஷ்டத்தையே எந்த நேரமும் அனுபவிச்சவங்களும் கிடையாது. எல்லா சுக துக்கங்களும் இருக்கும். ஆஹ் இப்ப வந்து ஒரு சின்ன ஒரு கதை தான் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், உங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு ஆத்தோரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு எறும்பெல்லாம் வந்து வசிச்சுட்டு வந்திருக்குது. அழகா அது ஒரு குடும்பமா வாழ்ந்துட்டு வந்திருக்கு. அதுல ஒரு குரூப்பா தானே இருக்கும் நம்மள மாதிரி. அப்ப வந்து அங்க ஒரு ஒரு முனிவர் வந்து ஆத்துக்கு போய் குளிக்கிறதுக்காக போறாரு. குளிச்சுட்டு அவர் மேல வர நேரத்துல அந்த தண்ணி இப்படி மேல மேல ஆடும்ல, கொஞ்சம் ஆத்துல தண்ணி வந்து இப்படி ஆடவும் அந்த எறும்பு இருக்கிற இடத்துக்கு தண்ணி வந்து எறும்பு தண்ணிக்குள்ள போயிடுச்சு. தண்ணிக்குள்ள போயிட்டு அந்த எறும்பு கத்துது, ஐயோ என்னை வந்து காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்கன்னு சொன்னதையும் அதோட வாய்ஸ் வந்து அவருக்கு தெரியும் இல்லையா, முனிவருக்கு தெரியும். அவருக்கு வந்து அதை அதை கேட்டுட்டு சரி அப்படின்னு ஒரு இலையை பறிச்சு போடுறாரு. அந்த இலை மேல ஏறிட்டு அது ஒரே வேதனையா பேசுது, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய கொடுமை, நான் வந்து எறும்பா பிறந்ததுனால தானே நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், அதனால நான் வந்து ஒரு மீனா இருந்தா நான் தண்ணிக்குள்ள இப்ப எப்படி மீன் எப்படி தண்ணிக்குள்ள போயிருக்கோம், சல்லுன்னு போயிருக்கோம், அதனால அது வந்து நான் மீனா இருந்தேன்னா எனக்கு இனிமேல் பயம் கிடையாது அப்படின்னு சொல்லி கேக்குது. அவரும் வந்து சரி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. சரின்னு அது உடனே வந்து மீனா மாறிடுது. மீனா மாதிரி ஜாலியா இருக்குது. அவர் அடுத்த நாள் காலையில வர்றப்ப அது வெயிட் பண்ணிட்டு இருக்குது, அவர் எப்ப வருவாருன்னு கிடு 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 கிடுன்னு நின்றுட்டு இருக்குது. அவர் வந்ததையும் ஐயோ நல்ல வேளை நீங்க வந்தீங்க. அது என்ன பண்ணுவாங்க குளத்துல என்ன பண்ணுவாங்க, அத்தோரத்துல மீன் தோட்டா போடுவாங்க, தூண்டிலாம் போடுவாங்கல்ல. இது ஜாலியா விளையாண்டு இருக்கப்ப டிமீர்னு யாரோ ஒரு தோட்டம் போட்டதையும் இது பயந்து நடுங்கி ஓடி போய் பாறைக்குள்ள ஒண்டிட்டு குடு குடுன்னு நின்றுட்டு இருந்திருக்கு. அப்புறம் இவர் வந்ததையும் சொல்லிட்டு, ஐயோ நான் மீனா இருக்கிறதுனாலதான் எனக்கு இவ்வளவு பிரச்சனை, நல்ல வேளை என் உயிர் போயிருக்கும், நான் தப்பிச்சிட்டேன், அதனால என்னை என்ன பண்ணுங்க மானா மாத்திருங்கன்னு சொல்லுது. சரின்னு சொல்லிட்டு அவர் சரி அவரோட சக்தியில சரி நீ இப்போ மானா போய் ஜாலியா இருன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இது போய் செம்ம ஜாலியா எல்லாம் ஆட ஆடிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்குது. கரெக்டா ஒரு புலி வருது அதை துரத்துறதுக்கு. என்ன பண்ணுது, புலி துரத்துனா எப்படி இருக்கும் மானுக்கு, அந்த சந்தோஷம் எல்லாம் போய் உசுரை காப்பாத்துனா போதுன்னு அப்படியே பல்ல கடிச்சிட்டு குடு குடுன்னு ஓடி போய் புதருக்குள்ள அப்படியே ஒண்டிட்டு நிக்குது நடுங்கிட்டு. மறுபடியும் அவர் எப்படா வருவாருன்னு. மறுபடியும் அவர் வந்ததையும் சொல்லுது, ஐயோ நான் மானா இருந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், நான் உயிரோடு இருக்கிறதே பெருசுனால ஒரு நிமிஷத்துல என்னை கொன்றிருக்கோம், நான் வந்து வானத்துல பறக்கிற பறவையா இருந்தா நான் ரொம்ப நல்லா இருப்பேன், நான் பறந்தா என்னை யாருமே டச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கேக்குறப்போ புறாவா மாத்திடுறாரு. புறாவா போனா ஜாலியா இருக்கு. அதுவும் போய் நல்லா அழகா பறந்து போய் ஒரு மரத்துல உட்காந்துருக்கு. கரெக்டா ஒரு வேடன் வந்து பாத்துட்டு இருக்காரு, குறி வைக்கிற வேடன் தெரியுமில்ல, அந்த விடுறவங்க வந்து மிஸ்ஸே ஆகாது, அவங்களோடது குறி தப்பாது, ரெடியா விடுறதுக்காக பாத்துட்டு இருக்காங்க. அப்ப அது வந்து நினைக்குது, கடவுளே எதுவா மாறினாலும் நம்ம உயிருக்கு என்னைக்கு இருந்தாலும் ஒரு ஆபத்து தான், நான் இத்தனையா மாறியும் இப்படி இருக்கனே, நான் என்ன பண்ணட்டும் ஆண்டவனேன்னு கடவுளை வேண்டப்ப அந்த அந்த வேடன் வந்து கரெக்டா அம்பு விடவும் அவனோட கால்ல ஒரு எறும்பு கடிச்சிருது. டக்குன்னு அந்த குறி மாறி வேற பக்கம் போயிருது. இந்த புறா பொழைச்சிக்குது. யாரு காப்பாத்துனா? எறும்பு. மறுபடியும் அந்த முனிவர் வந்ததையும் அது சொல்லுது, இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு, எனக்கு இவங்கதான் காப்பாத்துனாங்க, நான் வந்து இது வேணும் அது வேணும், அவங்க நல்லா இருக்காங்க இவங்க நல்லா இருக்காங்க நான் நினைச்சது தப்பு தான், என் இனம் தான் எனக்கு பெருசு, எல்லா உயிர்களுக்கும் ஒரு கஷ்டம் இருக்குதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு மறுபடியும் அது தான் பிறந்த இடத்துக்கே எறும்பாவே மாறி சந்தோஷமா வாழ்ந்துச்சான். அந்த மாதிரி நம்ம யாரை பார்த்து இவங்களுக்கு என்ன அவங்களுக்கு என்ன யாருக்கு என்ன கஷ்டம், அவன் அவ்வளவு பெரிய கார்ல போறான், இவங்களுக்கு என்ன இப்படி இருக்காங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் வாழ்க்கையில இருக்கும். அது இல்லைன்னா அது வாழ்க்கையும் இல்லை. வீட்டுக்கு போனா ஒரு இன்ட்ரெஸ்டா ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தா தானே நல்லா இருக்கும். இன்னைக்கு இவனை இருக்குதுடா அப்படின்னு எடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், இல்லையா நமக்கு நல்லா இருக்குமா வாழ்க்கை? அப்புறம் போயிலே புருஷன் இந்த சனி இன்னைக்கு என்ன குழம்பு வச்சிருக்கீங்க தெரியல அப்படின்னு போவாங்க இல்லையா? உண்மையிலேயே அறிவாயா இல்லையா? அதனால என்னன்னா சந்தோஷம், இதெல்லாம் இருக்கிறது தான் வாழ்க்கை.
எனக்கு தூக்கமும் வந்துகிட்டு இருக்குது.
சரியா? எல்லாரும்.